தமிழகத்தின் தல சிறந்த சாரதிகள் மற்றும் துணைத் தலைவர்கள் மற்றும் மாட்டு வண்டி பந்தய உரிமையாளர்கள் பங்கு பெற்றார். இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பூஞ்சிட்டு மாட்டு எஸ் எம் சேகர் மற்றும் செயலாளர் ஆர் பி ஜெயகாந்தி அவர்கள் இந்த பந்தயத்தினை கொடியசைத்து துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து கோடி காளைகள். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சக்கடை முனீஸ்வரர் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு மற்றும் தெய்வ திரு பி முருகராசன் நினைவாக குடும்பத்தார்கள் நடத்தும் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறும் இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள். காரைக்குடி பூமி மாநகர் பைனான்ஸ் இணைந்த நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக ஆனமலையாம்பட்டி ஜீவன் ஜீவன் நந்தினி கோழிப்பனாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகஜனார் மேலா செல்வனார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் தினேஷ் பாண்டி திருக்கணத்தேவர் ஆப்பனூர் சண்முகநாதர் சுப முத்துராமலிங்கம் சமூக நிர்வாக கடுகு சந்தாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டிய உக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூரா வீர முனியசாமி இளந்தை குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலா பூமி பாலாகர் பைனான்ஸ் இணைந்து நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மானாமரையான்பட்டி ஜீவன் நந்தினி கோழிப்பண்ணை இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பண்டி திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர் மூன்றாவதாக. மூன்றாவது, நாலாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூரா வீரகுடி முருக அர்ஜுனா மேல செல்வனூரா. ஆறாவது ஏழு மூணு வச்சா அது எந்த மாடு? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகன் பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் இணைந்து முதலாவதாக.
நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுப்பா முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பாண்டியா திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூரா தேனி மாவட்டம் மானமாயாம்பட்டி நந்தினி கோல் கோழி பண்ணவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி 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 செல்லப்பாண்டியம்பலம் உக்கரபாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணைச்சாரதி முத்துத்தாளாய். ஆப்பனூர் வீரகுமாரா ஆனா அந்த முதலாவது வந்து கொண்டிருப்பது பூமி பைனான்ஸ். ஆடியன்ஸ் ஓரம் அடிக்கிறதா அவசரப்படாத, மாடு ஓடிக்க மாடு ஓடிக்க ஒரு பஞ்சாயத்து இல்ல. தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பயனார் நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக சுப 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 முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பாண்டிய திருக்கண்ணத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்து போகிறார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார் வட்டி செல்லப்பாண்டியம்பலம் உக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மாலமருவாம்பட்டி நந்தினி கோழிப்பண்ணாய். ஹலோ ஹலோ அங்கச்சாமினா அங்கச்சாமினா சின்ன மாடு சொன்னில, சின்ன மாடு சொன்னோம்ல, பேச்சு கொடுத்தோம்ல, இப்ப குதிரை இருக்க பேர நான் சொல்லணுமா வேணாமா? கடைசி வரை நீ மட்டும் தான் ஓட்டணும். உங்களுக்கு நாங்க மரியாதை கொடுத்தா உங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தா பேர சொல்ல முடியும்.
நீங்க ரெண்டு
உங்க ரெண்டுத்துக்கு மட்டும் அது சந்தேகிக்கிட்டோம். யாரும் யாரு இந்த மரியாதை இல்ல, ஒரு அளவு தான் சொல்ல முடியும். ஒரு பத்தி சொல்லி சொன்னோம்ல,
அப்ப எதுக்கு பேசுறீங்க?
அண்ணா யார் யாரும் மறிக்கிறதுக்கு வந்து வைக்கல, அதெல்லாம் அங்கிட்டு இந்த ஏரியா வந்து அப்படி நடக்காத, முறை முறைப்படி நடக்க.
ஓரமாக நிப்பாட்டி
அடைச்சாரு சொன்னா பேச நம்மள அப்புறம் வம்புக்கு செஞ்சா
இன்னும் பேரும் சொல்ல மாட்டேன், இன்னும் பேரும் சொல்ல மாட்டேன்.
ஏத்திக்க.
சொன்னோம்ல சொன்னோம்ல பேச்சு கொடுக்க சொன்னோம்ல, எதுக்கு அடிக்கிற மாட்டை குதிரை வைக்க?
சரி வந்து வர வச்சா ஏமாடு வழக்கறிஞர்
யார் யாரும் அரைக்காதீங்க. உங்க ரெண்டு பஞ்சாயத்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பயணம். ஒன்றோடு பதில
வேலையில பேசிட்டு யார் யாரும் வழக்கறிஞர் பேச மரியாதையை ஓட்டுங்க ரெண்டு பேருக்கு.
காரைக்குடி காரைக்குடி சூரிய பாலகர் தானே கல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவது சின்ன முத்துராமலிங்கம் கருகு கொண்டார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனா மேல செல்லூரா.
எல்கை இல்லை போய்.
மாவட்டம் சாமியார் வெட்டிக்கல்ல பாண்டியம்பலம் முத்துராமலிங்கம் ஆக்கணும். நான்காவதாக தேனி மாவட்டம் மானாமதுரை நந்தினி போலீஸ்
சரி, ஆனால் ஸ்லோ பண்ணு. என்னையா டவர் எல்லாத்துலையும் இருக்கு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கிரபாண்டியத்தவர் ஆக்கணும். பச்சைப்படி வந்து கட்டிக்க, பச்சைப்படி வந்து கட்டிக்க, தடை வைக்குவோம்.
பச்சை கொடி
ஆமா.
குதிரையை காணோம்.
வா, வீல் வேற சக்கரை வேற இறங்கிருச்சு கீழே போச்சு. தூக்கி வச்சாதான் ஏறிக்க ஏறிக்கியா.
தேனி மாவட்டம் ஆலமலையா பட்டியா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
வெயிட் பண்ணுங்க போவோம்.
கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பெங்களூர் அங்குசாமியோ ஆலமலையா பட்டியா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற வீரகுடி முருகா ஐயனார் மேலச்செல்வனார், முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி, முன்னாள் அமைச்சர் உயர்திரு வா சத்தியமூர்த்தி, மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர், மாநில சட்ட ஆலோசகர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பார்வையாளர்கள் மகாதேவன், துணை சாரதி மீனம் குறித்தது. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகர் பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் இரண்டாவதாக, சசிகுமார் அம்பலம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி, துணை சாரதி ஆத்துக்குளம் சதீசு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளமச்சாம்பட்டி செல்லப்பாண்டியன் மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி குளம் சூர்யா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தை. போட்டுமே போட்டுமே சுபா முத்துராமலிங்கம் போட்டு போட்டுக்குப்பா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுக்குப்பா போட்டேன். சரி, அதெல்லாம் அனுமதி இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேலச்செல்வன் முன்னாள் அமைச்சர் ப சத்தியமூர்த்தி, மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் மாவட்ட.
மாநில மாநில சட்ட ஆலோசகர். முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாடுவனந்தல் மகாதேவா துணை சாரதி மீனங்குடி கவி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பைனான் நல்லாங்குடி நல்லாங்குடி சசியம்பலம் நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் ரங்கசாமி துணை சாரதி ஆத்துக்குளம் சதீஷ். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டியனா, சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்ல பாண்டியம்பலம் உக்கிரமண்டியத்தவர் ஆப்பனூரா, சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தையா சேத்தியா கண்ணத்தவரா. மயிலும் போல அந்த மயிலன் வரலாம். மயிலன் என்னது மஞ்சக்குத்து கோணா நினைவாக கணேசமூர்த்தி மேல் மாதையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கால நேர பொழுதிலே கண்ணுக்கு இளமையான காட்சி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் துணை சாரதி மீனங்குடி சரி.
ரைட் சைடு வச்சு மொத மாடை மொத மாடை சைடில் வைங்க.
இரண்டாவதாக காரைக்குடி பூமி பாலகர் பயனார் கல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் ரங்கசாமி துணை சாரதி ஆட்டுக்குளம் கதை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டியபுரம் முத்துராமலிங்கத்தவர் ஆப்பிரவு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் துணை சாரதி முத்துக்கால.
ரைட் சைடு வச்சுக்க.
மூணாவது மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டுறாங்க. நாங்கள் இடத்திலே குடிப்பதற்கு மத்துக்கொத்த ஆயனார் கணேசமூர்த்தி மேல் மாந்தையா சுப முத்துராமலிங்கம் கணேஷ் சுப முத்துராமலிங்கம் கணேஷ் கடுகு கொண்டார்.
ஸ்லோ பண்ணியா ஸ்லோ பண்ணியா ஸ்லோ பண்ணியா
ஏபிஆர் தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் திருக்கணத்தோமரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வீரகுடி முருகன் மேல செல்வது. இரண்டாவது காரைக்குடி பூமி பாலகர் பயனார் கல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் தாமியம்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் விக்ரபாண்டிய ஆப்பனூர். மூணாவது மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டாங்க.
ஸ்லோ பண்ணுங்க.
நாலாவது மத்துக்குத்தாயினார் கணேசமூர்த்தி. ஐந்தாவது சுப முத்துராமலிங்க கடுகு சம்பா ஆப்பனூர் அருணாச்சல திருக்கணத்தவர் கேபிஆர் தினேஷ் பாண்டி ஐந்தாவதாக
ஓட்டியா ஓட்டிங்க
கல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். நூற்றி வருகிற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் ரங்கசாமி துணை சாரதி ஆட்டுக்குளம் சபை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்ல பாண்டியபுரம் உக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூர் ஆப்பனூர் விக்ரமதேசவர் ஆப்பனூர்.
ஓட்டிங்க
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி முத்துக்கால.
ஓட்டியா.
மூணாவது மாடு அண்ணோட தம்பி மாடு ஓட்டாங்கண்ணே. முதல் மாடு வீரக்குடி முருகா மேலத்தோட முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி முதலாவதாக.
இரண்டாவது நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். மூன்றாவதாக உத்தரபாண்டிய ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூணாவது நாலாவது இடத்திலே பிரிப்பதற்கு பஞ்சு குத்து போன கணேச மூர்த்தி மேல் மாந்தையா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டிய குலமா.
ஓட்டிக்கியா
ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருத்துக்குளம் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருத்துக்குளம் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருத்துக்குளம் மயிலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி முத்துக்காராய்.
ப்ரோ.
மூணாவது மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டு வராங்க. மூணாவது நாலாவது ஐந்தாவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வந்து முருகனா, ஆப்பனூர் வீரகுமாரா, மறவர் கத்தலுக்குள்ள மயிலா. நாங்க மொத்த வரைக்கும் சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஏரியா வந்துருச்சா?
மச்சான் குமார மச்சான் மயிலங்க ஓமா. யார் யாரும் அறுத்துறாதீங்க, யார் யாரும் அறுத்துறாதீங்க. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனா மேலச்செல்வனூர். ஓட்டி வருகிற சாரதி பாடுவர்கள் மகாதேவன் துணைச்சாரதி மீனங்குடி சதீஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பைனா தல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் அங்குசாமி துணைச்சாரதி ஆட்டுக்குளம் சதீஷ். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கரவேண்டிய ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர். இருந்தேன் இருந்தேன் இருந்தேன். மூணாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு அருமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு குத்து கோடார் கணேசமூர்த்தி மேல் மாந்தை மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுபா முத்துராமலிங்கம் கடின சந்தையா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா பாண்டி அம்பலம் முக்கிரவேண்டியவர் ஆப்பனூரா. முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரகுடி முருக அச்சனா மேல செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மகாதேவன் துணை சாரதி மீனங்குடி சதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகர் பைனாஸ் நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கூர் அங்குசாமி துணை சாரதி ஆட்டுக்குளம் சதீஷ். நாங்கள் பொறுத்த வரைக்கும் மூன்றாவதாக மஞ்சு கொத்து கோடார் கணேசமூர்த்தி மேல் மாதம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் முக்கிரமன் ஆப்பனூர்.
ஓட்டியா?
நான்கு ஐந்தாவதாக இரும்பு பேச நான்கு ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தாய். சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா கடுகு சந்தையா. சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா கடுகு சந்தையா. வீரகுடி முருகன் மேல செல்லணுரா காரைக்குடியா. நல்லாக்குடி சசிகுமார் அம்பலமா வீரகுடி முருகச்சேவனா மேல செல்லனூரா. மூணாவது நாளாவது இடத்தினை பிடிப்பதற்கு மஞ்சு குத்தாயினார் மேல் மாந்தையா சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தையா.
ஓட்டிக்க.
மறுவர் கத்துக்குள்ள மயிலா அப்புறம் வீரகுமாரா அப்புறம் வந்து முருகனா. கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவது தட்டுக்கு மஞ்சு குத்தாயினார் மேல் மாந்தாய். மூன்றாவதாக ஓட்டி கொண்டு பார்த்து மரியாதை நாலாவது தட்டுகின்ற தலைகள்.